மேட்டுப்பாளையம் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அமைந்து இருக்கக்கூடிய உள்கட்டமைப்புன்னு பார்த்தீங்கன்னா முழுவதுமாக எந்த வகையான உள்கட்டமைப்பும் இல்லைங்க. பெண் பிள்ளைங்க உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய நேரத்துலையும் சரி, இல்லை தினசரியும் சரி, அந்த கழிவறைகளுக்கு சென்று வரக்கூடிய நேரத்தில் மிகவும் முக சுழிச்சு போயிட்டு வர சூழ்நிலை தான் இருக்குது. நகரத்தினுடைய மத் மைய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடையும் ஒரு விளையாடக்கூடிய மைதானம் கூட இல்லாமல் அதில் வந்து காங்கிரீட் இது போடப்பட்டு இருக்கிற சூழ்நிலையில் இருக்குது. குழந்தைங்களுடைய கால்களை வந்து அதிகமாக காயப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. வாகன நெருக்கடி, பக்கத்தில் மார்க்கெட்டு, இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கிறதுனால, வணிக வளாகங்கள் இருக்கிறதுனால அந்த நேரத்தில் வந்து வாகனங்களில் வந்து சிறு சிறு விபத்துகளும் வந்து குழந்தைங்க ஏற்பட்டு வந்து வந்த வண்ணமாக தான் இருக்கிறாங்க. காவலர்களை வந்து அந்த நேரத்தில் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்ட வண்ணமாக தான் இருக்கிறோம். ஆனால் அதற்கான எந்த வகையான ஒரு எந்த இதுவும் இல்லைங்க. கல்வித்துறை இதை நேரடியாக ஆய்வு செஞ்சு இவங்களுக்கான முழு தீர்வு ஏற்படுத்தணும் என்று மேட்டுப்பாளைய பொதுமக்கள் சார்பாகவும் மேட்டுப்பாளையத்தினுடைய சமூக ஆர்வலர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
மேட்டுப்பாளையம் பகுதியில் அரசு பள்ளிக்கூடங்க நிறைய இருக்குங்க. ஆனால் அரசு பள்ளிக்கூடங்களில் பயில்கிற குழந்தைங்களுக்கு வந்து போதிய உள்கட்டமைப்புடன் கூடிய வசதிகள் எதுவுமே இல்லைங்க. குழந்தைங்க படிக்கிறாங்க, படிக்கிறதுக்கான உபகரணங்கள் ரொம்ப கம்மிங்க. இதனால் கற்றல் திறன் வந்து அதிகமாக குறைபடுதுங்க. கழிப்பிட வசதிகள் ரொம்ப குறைவுங்க. கழிப்பிடத்துலேயும் பார்த்தீங்கன்னா அடித்தளம் நல்லா இருக்காதுங்க, குடிநீர் வசதி இருக்காது, தண்ணி வசதி இருக்காதுங்க. இதனால் குழந்தைங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. நோய் வர்றதுக்கும் அதிகமான சான்ஸ் இருக்குதுங்க. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக குடிநீரே கிடையாதுங்க. குழந்தைங்க தான் குடிநீரெல்லாம் கொண்டு போகிறாங்க. அதிகமாக பைப் போட்டிருக்கோன்னு சொல்கிறாங்க, அதில் தண்ணி வர்றதும் இல்லைங்க. தமிழக அரசு வந்து உள்கட்டமைப்பு வசதிகளை பெரிதுபடுத்தி இன்னும் கொஞ்சம் துரிதமான நடவடிக்கை எடுக்கணுங்க. குழந்தைங்க இதனால் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, கற்றல் திறனும் குறைந்து போகுதுங்க.
அரசு பள்ளிகளில் வந்து மெயின் வந்து குழந்தைகளை வந்து குடிநீர், கழிப்பிட வசதி. ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்கள் பற்றாக்குறை, கழிப்பிடம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காது. வந்து அரசும் கவனம் செலுத்தி கொஞ்சம் அதுக்குண்டான ஏற்பாடுகள் வந்து குடிநீரும் கழிப்பிட வசதியெல்லாம் வந்து அரசு நல்லா கொஞ்சம் செஞ்சு கொடுக்கணுங்க குழந்தைங்க இருக்கிற இடத்துல.
அரசு பள்ளியில் வந்து இன்றைக்கி வந்து சுகாதாரம், தூய்மை, எந்த சுத்தம் வந்து பத்தாது. ஏன்னா சத்துணவு கூடத்தில் பாம்பு பல்லி இருக்குதுங்க, செய்திகள் வந்துட்டு தான் இருக்குது. கழிவறை ரொம்ப அசுத்தமாக இருக்குது, மஞ்சள் கலரில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வருது. இதெல்லாம் வந்து லிபரலைஸ் பண்ணி சுகாதாரமும் ஒரு கட்டமைப்பில் மேம்படுத்தணுங்கிறதான் என்னை போல் ஆளுகளுடைய ஆலோசனை.
அரசு பள்ளியில் அடிப்படை வசதிகளே இல்லைங்க. தனியார் ஸ்கூலில் அடிப்படை வசதிகள் இருக்கிறனால தான் எல்லாம் தனியார் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அடிப்படை வசதி இல்லாதனால எல்லாம் தனியார் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அரசு பள்ளியில் எதுவுமே கிடையாது. சத்துணவு சுத்தம் இல்லை. சத்துணவு வந்து தரமான அரிசி கிடையாது. தரமான டீச்சருங்க ஆயமாங்க கிடையாது. ஒரு ஆயமா வந்து மூணு ஸ்கூலுக்கு போட்டு வச்சுருக்காங்க. அதனால் தரமான சமையல் கிடையாது. அதே மாதிரி ஒரு டீச்சரை மூணு ஸ்கூலுக்கு போட்டு வச்சுருக்காங்க சத்துணவு டீச்சரை. தரமான சமையல் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட சிசிடிவி கேமரா கிடையாது. பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஒரு கழிவறை கூட சுத்தமாக கிடையாது கவர்மெண்ட் ஸ்கூலில். எல்லாமே வந்து படிக்கிற பிள்ளைங்களே வச்சு சுத்தம் பண்ண சொல்கிறாங்க. தரமான எது எதுவுமே கிடையாது கவர்மெண்ட் ஸ்கூலில். தரமான இருந்தால் அவங்க ஏன் தனியார் ஸ்கூலுக்கு போகிறாங்க? தரமே கிடையாது. ஒவ்வொரு ஒரு ஸ்கூலில் கூட தரம் கிடையாது.
கழிப்பறை சரியில்லைங்க. இது பார்த்தீங்கன்னா அதே பார்த்தீங்கன்னா கட்டடம் சரியில்லை. அதேமாரி பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை பாதுகாப்பு கிடையாது. அதேமாரி பார்த்தீங்கன்னா டீச்சருங்களும் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக சொல்லி தரதில்லை. அதேமாரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. அதேமாரி பார்த்தீங்கன்னா த கழிவுநீர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா பசங்களை சுத்தம் பண்ண சொல்கிறாங்க கழிவு நீரில். அதேமாரி பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த ஆளுங்க ஊழியர் பள்ளின்னு போடணும், அதே போட மாட்டேங்கிறாங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா க தண்ணி பார்த்தீங்கன்னா சரியாக வர வரதில்லை. அதேமாதிரி கடை எடுக்கணும்னு எங்களை வேண்டுகோள்.
கவர்மெண்ட் ஸ்கூல் நல்ல ஒரு கழிப்பறை, நல்ல கழிப்பறை வேணும், நல்ல உணவு, நல்ல உணவை கொடுக்கணும். ஏன்னா இப்போ கவர்மெண்ட்டு தான் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு பர்மிஷன் தருது. எல்லா ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு நல்ல ஒரு ம ஒரு இது இல்லை. ஸ்டூடெண்ட்டு வச்சு அந்த கழிப்பறை க்ளீன் பண்ண சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நல்லா சரி பண்ணி இது பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சாப்பாடு தரம் எல்லாம் அந்த அரிசியெல்லாம் கொஞ்சம் மட்டமான அரிசி தான் இது பண்ணுறாங்க. அது கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது சார். இது எல்லாம் சரி பண்ணி இது பண்ணுங்கிறதுக்காக இது பண்ணுறோம் சார்.
நம்ம ஏழை மக்கள் வந்து பணம் இருந்தால் தனியார் ஸ்கூலில் போய் சேர்த்துவாங்க. மக்கள் ஏழை மக்கள் வந்து எதுக்கு தனியார் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துறாங்க? கவர்மெண்ட் எதுக்கு ஸ்கூல் கட்டி எல்லாமே ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க? அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், காலை உணவு போடுறீங்க, அது தரமாக இருக்குதா செக் பண்ணுறீங்களா? ஆய்வு ஆய்வு பண்ணுறீங்களா? மதிய லஞ்சு கொடுக்குறீங்க, அது கரெக்டாக ரெகுலராக ஆய்வு பண்ணுறீங்களா? அது எதுவுமே பண்ணுறதில்ல. நானும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்களா ஒரு பேரை வச்சு பண்ணுறீங்க, ஓகேங்களா? தரமான பாத் ஒரு கரெக்டாக பாத்ரூம் இல்லை, கிளாஸ் பக்கத்துலேயே பாத்ரூம் வச்சுருக்கீங்க, அது க்ளீன் பண்ணுறதில்ல. குடிக்கிற தண்ணி சுத்தமாக இல்லை, ஆர்வம் பண்ணணும், யாரும் பண்ணுறதில்ல. கேட்டால் இப்போ இப்போ வந்துடுவாங்க அப்போ வந்துடுவாங்க, கேட்டால் வர சொல்லிக்கிறாம்மா கம்மல் அது கௌரவ ஆஃபீஸை சொல்லிட்டோம், நாளைக்கு வந்துடுவாங்க, அடுத்த மாதம் இதே தான் சொல்கிறாங்க. போகிறப்பனா எதையுமே நடைமுறை பண்ணல. இது வந்து கரெக்டாக நடைமுறை கொண்டு வர்றது அரசோட வேலை தான்.
இன்னைக்கு மாணவர்களுக்கு தகுந்த அளவுக்கு ஒரு முந்நூறு மாணவர்கள் பள்ளிக்கூட இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து கழிவறைகள் வச்சிருக்காங்க. கழிவறைகள் பற்றாக்குறை. குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க? அத்தனை குழந்தைகளும் ஒரே கழிவறையை பயன்படுத்துறாங்க. சில அவல நிலைகள் கூட இப்போ செய்தியாளர் நியூஸ் அண்ட் சேனல் எல்லாமே பார்த்தோம். குழந்தைகள் கழிப்பறையை சுத்தம் பண்றாங்க. இந்த அவல ஏன் அங்கே ஒரு துப்புரவு பணியாளர் நியமிக்கல, அதை பண்ணாமல் இருக்காங்க. ரெண்டாவது, சத்துணவு கொடுக்குறீங்க, காலை மாலை மதியம்னு சத்துணவு கொடுக்குறீங்க. அந்த சத்துணவு முறையாக சத்துணவு குழந்தைகளுக்கு போய் சேருதா? முட்டை விற்பனை நடக்குது, அரிசி நடக்குது, வெளியில போகுது, இது மாதிரி தொல்லைகள் இருக்கு. இதை ஏன் கவனிக்க மாட்டேங்கிறான்னு ஒன்று, சத்துணவு சத்தாக இல்லை. ரெண்டாவது விஷயம், சத்துணவு சத்தாக இல்லை. அது சுகாதார முறையில் பரிமாறப்படவும் இல்லை, சமைக்க கூடமில்லை. சமையல் கூடங்களை ஒரு முறையாவது ஆய்வுக்குழு அனுப்பி செக் பண்ணி பாருங்க. அது சமையல் கூடமா இருக்காது, அடர்ந்த காடு மாதிரி தான் இருக்கும். பாலடைந்த பங்களாக்குள்ள தான் சமையல் நடந்திருக்குது. அங்கே பல்லி விழுகுதா பாம்பு போகுதான்லாம் தெரியாது. குழந்தைகளுக்கு முறையான சத்துணவும் கிடைக்கிறதில்ல. மூணாவது பார்த்தீங்கன்னா சரியான ஆசிரியர்கள், ஆசிரியர்களுக்குன்னு பெருவாரியான சம்பளம், ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுப்பதற்கு மட்டும்தான் சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்கள் முறையற்ற முறையில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அரசினல் மேல்நிலை பெண்கள் மேல்நிலை பள்ளியில் அடிப்படை சுகாதார வசதி கம்மியாக இருக்குது. அதை மேம்படுத்தினா இன்னும் நல்லாயிருக்கும். பெண்களுடைய டாய்லெட் வந்து ஒரு மூணு பாத்ரூமோ நாலு பாத்ரூமோ தான் இருக்குது. அதை அதிகப்படுத்தினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது குடிநீர் வசதி வந்து போதுமானதாக அங்கே இல்லை. அதை நல்லா பண்ணி கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். இன்னும் அடிப்படை வசதிகள்லாம் கொஞ்சம் மேம்படுத்தினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம் நாங்கள்.
பொதுவாக சொல்லப்போனால் இந்த கவர்மெண்ட்டு ஸ்கூலு நிறைய இடத்துல வந்து இந்த தராதரங்கள், இந்த வசதிகள், இந்த தண்ணி வசதி, இந்த பாத்ரூம் வசதி, இந்த மாதிரி வசதிகள்லாம் நல்ல முறையில் செய்து கொடுத்து நல்லா இயங்கினா ஏன் வந்து தனியார் ஸ்கூலுக்கு போகணுங்கிற அவசியம் என்ன வந்து? நம்ம ஸ்கூலை வந்து நல்ல முறையில் தரம் படுத்தி நல்ல முறையில் தரமாக செய்து அதை செய்து கொடுத்தாலே வந்து இப்போ அடுத்த இடத்துக்கு வந்து பணத்தை மூட்டை கட்டிக்கிட்டு போய் கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுல்ல. நம்ம கவர்மெண்ட்டு ஸ்கூலை ஏன் கவர்மெண்ட்டே எடுத்து நடத்தும் போது ஏன் கவர்மெண்ட்டு ஸ்கூல் நல்ல முறையில் இருக்கக்கூடாது? அதை தரமாக செய்தாங்கன்னா நல்லா இருக்கும்ல. குடிநீர் வசதி முதல்ல. இன்னும் அந்த மரத்தடியில் உட்கார வச்சு பசங்களை பாடம் நடத்துறது இன்னும் ஒரு சில கிராமங்களில், ஒரு சில டவுன்லேயே கூட சில இடத்துல இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் மாற்றிட்டாங்கன்னு வச்சுங்க, நல்லாவே இருக்கும்.
தமிழக அரசால் இயங்கக்கூடிய பள்ளிகளானது தரமற்று தான் உள்ளது. இன்னும் பள்ளி மாணவர்கள் இன்னும் காற்றோட்டம் இல்லாமல் ஒரு சூழ்நிலையும் சுத்தமான குடிநீர் இல்லாத வகுப்பறையும் இருக்கிறது. தனியார் பள்ளிகளில் அவ்வளோ வசதி இருக்கிறதுனால தான் சம்பாதிக்கக்கூடிய பாதி பணத்தை வந்து கொண்டு போய் தனியார் பள்ளியில் செலவழிக்க வேண்டியதாக இருக்குது. அதையும் இந்த அரசானது இன்னும் சிறந்த முறையில் இந்த பள்ளி கல்வி நிலையத்தை தரம் உயர்த்தணும்னு கேட்டிங்கன்னா அத்தனை மாணவர்கள் வந்து அரசு பள்ளியில் பள்ளி பயில்வதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும். எண்ணிக்கை கூடுதலாகவும் தேர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பாகவும் உள்ளது கேட்டுக்கொள்கின்றேன்.
குறிஞ்சிப்பாடி பகுதியில் அரசு பள்ளிகளை போய் பார்க்கும்போது சரியான ஒரு குடிநீர் வசதியோ கழிப்பறை வசதியோ மாணவர்கள் படிப்பதற்கான வகுப்பறைகளோ ச சரியான முறையில் இல்லை. எல்லாம் மாணவர்கள் வந்து மரத்தடியில் வந்து படிக்கிறாங்க. கழிவறைக்கு போனால் சுத்தம் இல்லாமல் இருக்குது. அதனால் மாணவர்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஏழை மாணவர்கள், பின்தங்கிய கிராமத்து பகுதி மாணவர்கள் ரொம்பவும் சிரமப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து பஸ் வசதி அந்த நேரத்துக்கு விடாதனால தனியார் பஸ்ஸில் வந்து தொங்கிக்கிட்டு வராங்க. பள்ளி நேரத்தில் அதிகப்படியான பஸ்ஸுகளை விடணும். அதேமாதிரி மாணவர்கள் வந்து மரத்தடியில் படிக்காத அளவுக்கு மா மாணவர்களுக்கு கட்டடங்களை கட்டி அதிகமாக பாதுகாப்பான ஒரு முறையில் ப ஏற்பாடு செய்யணும். ஏழை மாணவர்கள் சிறப்பான படித்து காமராஜர் கொண்டு வந்த கனவு திட்டமான அனைவரும் கல்வி கற்கணுன்றதுக்கு அரசாங்கம் ஏற்பாடு செய்யணும்னு கேட்டுக்கிறேன்.
இப்போ இந்த மாநகராட்சியை பொறுத்தவரையும் கல்விக்கூடங்கள்ல உங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொன்னா, இந்த குடிநீர் வசதி குடிநீர் வசதி தரமான தரமான வசதி கிடைக்காதான்னு கேட்டா இல்லை. அதை விட மிக முக்கியமான விஷயம் கழிவறை. கழிவறை படு மோசமான சூழலா இருக்கு.
ஏன்னு கேட்டா எங்க போனாலும் எந்த பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் கழிவறை பத்தல, பராமரிப்பு இல்ல, பராமரிக்க முடியல, அதுக்கான ஆள் போட முடியல. மாநகராட்சியிலிருந்து போட்டிருக்கக்கூடிய ஆளுங்க ஒரு ஆள் வந்துட்டு போறாங்க, அதுக்கப்புறம் சாயந்தரத்தை பராமரிக்கிறது இல்ல. நாலு நாளைக்கு ஒரு வாட்டி வர்றாங்க, பத்து நாளைக்கு ஒரு வாட்டி வர்றாங்க. அதனால கழிவறை பூரா படு மோசமா கிடக்கு. அது மட்டும் இல்ல, கழிவறையே பத்தல. இந்த பள்ளிக்கூடத்துல இந்த பிள்ளைங்களுக்காக இருக்கக்கூடிய டாய்லெட் பாத்ரூம் நாலே நாலு, ரெண்டு யூரினல் எத்தனை பேத்துக்கு? எழுநூத்தி முப்பத்தி நாலு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. எவ்வளவு பெரிய பிரச்சனையா அந்த மக்களுக்கு உடல் நலத்தை ஏற்ப கோளாறுகளை ஏற்படுத்தும். ஆகவே டாய்லெட் பாத்ரூம் வசதியை அதிகப்படுத்தி தரணும். இந்த டாய்லெட் பாத்ரூமுக்கெல்லாம் இந்த போகக்கூடிய செப்டிக் டேங்கான வழிவகைகள் இருக்கான்னு கேட்டா இல்ல. செப்டிக் டேங்க்ல இருந்து பாதாள சாக்கடைக்கு போற இது அதுவும் இல்ல. இது மாதிரியான சூழல் எல்லா பள்ளிக்கூடங்கள்லயும் இருக்கு. இங்க ஆசிரியர் பெருமக்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே அஞ்சு பேர் இருக்காங்க. அஞ்சு பேர்த்துக்கு நாலு டாய்லெட் பாத்ரூம்ல மூணு வேலை செய்யல, ஒரே ஒரு டாய்லெட் பாத்ரூம் தான். இந்த இருபத்தி அஞ்சு ஆசிரியர் பெருமக்களும் ஒரே ஒரு பாத்ரூம்ல போயிட்டு வர சூழல் இருக்கு. அவங்களுக்கு இதான் சூழ்நிலை. கழிவறை சமாச்சாரத்தையும் குடிநீர் சமாச்சாரத்தையும் உடனே சரி பண்ண கொடுக்க வேண்டுமா அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பள்ளிகளில் வந்து அடிப்படை வசதிகள் கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. கட்டடங்கள் பத்தாமல் இருக்குது. அது மாதிரி ஒரு சில பள்ளிகளில் கீழே உட்காந்து தரையில் உட்காந்து பாடம் நடத்துகிற மாதிரி அது மாதிரி எல்லாம் இருக்குது. ராணியார் மகளிர் மேல்நிலை மேல்நிலைப் பள்ளியெல்லாம் பெரிய பள்ளி, நிறைய மாணவர்கள் படிக்க மாணவிகள் படிக்கிறது. அங்கெல்லாம் வந்து கழிப்பறை வசதி கம்மியாக இருக்குது. அந்த மாணவர்களுக்கு தேவையான இடத்துகள்ல குடிநீர் பற்றாக்குறைகளை தீர்க்கிறதுக்கு இது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். கழிப்பறை க கட்டினா கூட அதை பராமரித்தாங்கன்னா மாணவர்கள் வந்து எந்த நோய் தொற்றுகள் இல்லாத அளவுக்கு இப்போ போகிறதுக்கு வசதியாலாம் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை. சுகாதாரமான குடிநீர் அவசியம் வழங்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தனி கவனம் எடுத்து செலுத்தணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன்.
எங்கள் ஊர் பள்ளிக்கூடத்தில் முந்நூறு பிள்ளைங்க படிக்குது. கழிப்பறை வசதியெல்லாம் கிடையாது. நல்லா சுத்தமாக சாப்பாடு செஞ்சு போடணும். அப்புறம் பள்ளிக்கூடம் இடிஞ்சு தொங்குது, அதை நல்லா சரி பண்ணி கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு வசதி பண்ணி கொடுக்கணும். சில வாட்டி சொல்லியிருக்கோம், இன்ன வரைக்கும் பார்க்கல. சரி பண்ணி கொடுக்கணும் மறுபடியும் சொல்கிறோம், மனு கொடுக்குறோம். கழிப்பறை வசதி பத்தலை, ஒன்று ரெண்டு தான் இருக்குன்னு மேற்கொண்டு கட்டித்தர சொன்னால் இன்ன வரைக்கும் கட்டி கொடுக்கல. ஓயாமல் மனு கொடுத்துட்டோம். மறுபடியும் அதை சரி பண்ணி கொடுங்க, கட்டி கொடுங்க வேறு புதுசாக.
பள்ளிக்கூடம் அங்கே ச சரியில்லை, இடிஞ்சு விழுகுறது மாதிரி இருக்குது. பாத்ரூம்பு சுத்தம் இல்லை, அதை சுத்தப்படுத்தி கொடுக்கணும். சாப்பாட்டு உணவு அது சரியில்லை, அதை வந்து சுத்தமாக ஆக்கி பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். பள்ளிக்கூடம் இன்னும் பத்தலை, இன்னும் உங்கள் இன்னும் ரெண்டு கட்டடம் சேர்த்து எங்களுக்கு கட்டி கொடுக்கணும். நேரம் ஆகுதுன்ட்டு ஓடுதுக, அங்கேயே உணவு சௌகரியம் இல்லாமல் அங்கேருந்து பட்டினியாக வீட்டுக்கு வருதுக. எங்களுக்கு எல்லாம் நீங்கள் பார்த்து கொடுங்க.